உன்ன மாதிரி பிச்சைக்காரனுக்கெல்லாம் இந்த பேங்க்ல அக்கவுண்ட் இருக்க வாய்ப்பே இல்ல.
நான் பிச்சைக்காரன்லாம் இல்லை, எனக்கு இங்க அக்கவுண்ட் இருக்கு.
உன்கிட்ட கார்டு இருக்கா?
இல்ல.
கிஷோர் ஒரு ஏழை பையன். கல்லூரியில் படிக்கும் போதே ஒரு மெடிக்கல் ஷாப்பில் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தான். அன்று அவன் சென்ற வங்கியில் பெரிய கோடீஸ்வரர்களின் கணக்குகள் மட்டுமே இருந்தன.
இங்க ஓசி அக்கவுண்ட் எல்லாம் யாருக்கும் இல்ல, புரிஞ்சுதா?
அந்த வங்கியின் பெண் ஊழியர் ஏதோ சொன்னவுடன் கிஷோர் மேனேஜரின் கேபினுக்கு சென்று உள்ளே பூட்டிக் கொண்டான். இதை பார்த்து அந்த பெண் அதிர்ச்சி அடைந்தாள். உள்ளே வந்த கிஷோரை பார்த்து மேனேஜர் கோபத்துடன்,
ஏய், நீ எப்படி உள்ள வந்த? யார் நீ? செக்யூரிட்டி!
நீங்க கத்துறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் கதவை உள்ள பூட்டிட்டேன். நான் என் அக்கவுண்ட்ல பணம் எடுக்கணும்.
ஓஹோ, அப்படின்னா உன்னோட டெபிட் கார்டை கொடு.
என்கிட்ட கார்டு இல்ல, என்னோட கை ரேகை எடுத்துக்கோங்க.
கிஷோரின் பேச்சை கேட்டு மேனேஜர் அதிர்ந்து போனார். ஏனெனில் ஒரு சில விஐபிக்களுக்கு மட்டுமே கைரேகைகளிலிருந்து அக்கவுண்டை செயல்படுத்த முடியும். கிஷோரின் பேச்சை கேட்டு கைரேகை மிஷினை அவர் முன் வைக்கிறார். அவன் அதில் கையை பதித்தவுடன் சிவப்பு விளக்கு எரிந்து அவனது கணக்கின் செயல்பாடு மறுக்கப்பட்டது.
நான் சொன்னல, நீ ஒரு ஃப்ராடு. இரு, நான் போலீஸ கூப்பிடுறேன்.
ஒரு நிமிஷம், எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிடும்.
கிஷோர் தனது விரல்களை துடைத்துவிட்டு மீண்டும் முயற்சிக்கும் போது அவனது கணக்கு திறக்கப்பட்டது. அப்போது அதில் உள்ள பெயரையும் பணத்தையும் பார்த்து மேனேஜருக்கு தலை சுற்றியது.
சார், நீ நீங்க தான் அந்த கிஷோரா?
சத்தம் போடாதீங்க, நான் யாருன்ற உண்மை இப்போதைக்கு வெளியே தெரியக்கூடாது.
யார் இந்த கிஷோர்? அவனுடைய உண்மை வடிவம் என்ன? அவனை கண்டுபிடிக்க கூடாது என்று யார் சொன்னது? அவன் எந்த வறுமை சோதனை பற்றி பேசுகிறான்?
இந்த கேள்விகளுக்கான விடையை தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கா? அப்ப வாங்க, நம்பர் ஒன் ஆடியோ ஷோவான இன்ஸ்டா மில்லியனரை இப்போது கேட்கலாம்.
ஹலோ, ஜி மார்ட்டா என்று கௌதம் கேட்க, ஹலோ சொல்லுங்க, இது ஜி மார்ட் தான் என கிஷோர் கேஷ் கவுண்டரில் பல மணி நேரம் அடித்துக் கொண்டிருந்த போனை எடுத்து பேசினான். எனக்கு ஒரு ஹனிமூன் பேக் அண்ட் ரெண்டு டிஷ்யூ பாக்ஸ், இதை சீக்கிரமா George residency room number one three zero டூக்கு கொண்டு வா என போனில் ஒருவன் தனது ஆர்டரை வேகமாக கூறிவிட்டு அவசரமாக அந்த அழைப்பை துண்டித்தான். என்ன இவ்வளவு அவசரமா வர சொல்றான் என்று நினைத்துக் கொண்டே ஆர்டர் செய்யப்பட்ட பொருட்களை எடுத்துக்கொண்டு ஜி மார்ட்டிலிருந்து மூன்று தெரு தள்ளி இருக்கும் ஜார்ஜ் ரெசிடென்சியை நோக்கி ரெயின் கோட் அணிந்தபடி மின்சார பைக்கில் புறப்பட்டான் கிஷோர். அது இரவு ஒன்பது மணி. பலத்த மழை வேறு பெய்து கொண்டிருந்தது. அவனுடைய பேண்ட் மற்றும் ஷூக்கள் மழையில் நனைந்து ஈரமாகவும் அழுக்காகவும் ஆகியிருந்தது. அதிர்ஷ்டவசமாக அவன் கையில் வைத்திருந்த பொருட்கள் மழையில் நனையவில்லை. மழை அதிகம் வருவதற்குள் பொருட்களை கஸ்டமரிடம் ஒப்படைக்க வேண்டும் என ஜார்ஜ் ரெசிடென்சி நோக்கி விரைந்தான் கிஷோர். ஜார்ஜ் ரெசிடென்சியின் ரூம் நம்பர் ஒன் த்ரீ ஜீரோ டூவுக்கு வந்தவன் அவசரமாக கதவை தட்ட கதவு ஒரே தட்டில் திறந்தது. ஹலோ, இதோ உங்க என சொல்ல வந்த வார்த்தையை முழுங்கியபடி கிஷோர் மௌனத்தில் திகைத்தான். கதவை திறந்த அந்த பெண் வேறு யாரும் அல்ல, அவன் உயிருக்குயிராக காதலிக்கும் மேனகா. அவள் ஒரு வெள்ளை நிற பாத்ரோப் மட்டுமே அணிந்திருந்தாள். அவளுடைய நீண்ட கருமையான கூந்தல் அவள் தோள்களில் படர்ந்திருந்தது. அவள் மீதிருந்து வந்த ஷவர் ஜெல் மற்றும் ஷாம்புவின் வாசனை அவனது மூக்கை தொலைத்தது.
மேனகா, நீங்க என்ன பண்ற என்று அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தான். பதிலுக்கு நீங்க என்ன பண்ற என மேனகா அதிர்ச்சியுடன் அவனை பார்த்து கேட்டாள். அவளின் இதயம் படபடக்க அங்கிருந்து ஒரு அடி பின்னோக்கி எடுத்து வைத்தவள் என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போய் நின்றாள். அப்போது என்ன ஆச்சு டார்லிங் என கேட்டுக்கொண்டே அந்த கதவருகே வந்த அந்த மனிதனை கிஷோர் உடனடியாக அடையாளம் கண்டுகொண்டான். கௌதம், என்ன தைரியம் இருந்தா நீ ஏன் ஆளு கூட என்று கிஷோருக்கு கோபம் தலைக்கு ஏறியது. அந்த கோபத்தில் கௌதமை அடிக்க ஒரு அடி முன்னோக்கி நகர்ந்தான். உடனே போதும் நிறுத்து என்றபடி மேனகா அவனை தடுத்து கொண்டு இருவருக்கும் இடையே நின்றாள். ஒரு நிமிடம் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டவள் தான் கௌதமுடன் ஒன்றாக இருப்பது இப்பொழுது கிஷோருக்கு தெரிந்துவிட்டது. எனவே இனியும் அதை மறைக்க முயற்சிப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என நினைத்தாள். ஆகவே அவனை நேருக்கு நேராக பார்த்து, கிஷோர், நாம பிரேக்கப் பண்ணிக்கலாம் என்றாள். பிரேக்கப்பா என்று கிஷோர் திகைத்து போய் விரிந்த கண்களுடன் மேனகாவை உற்று பார்த்தான். மேனகா, நம்ம ஒரு வருஷத்துக்கு மேல உயிருக்கு உயிரா லவ் பண்றோம், நிஜமாதான் சொல்றியா என்றான். ஆமா கிஷோர், நாம ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணி தான் ஆகணும் என்றவள் கண் இமைக்காமல் அவனையே உற்று பார்த்தாள். பின் தன் முகத்தை சுளித்துக் கொண்டு கடுமையான வார்த்தைகளால் பேச ஆரம்பித்தாள். உனக்கு இது சர்ப்ரைஸா இருக்குதா? இன்னுமா உனக்கு புரியல? உன்கிட்ட பணம் இல்லை கிஷோர், உன்கிட்ட அத்தியாவசிய பொருள் வாங்க கூட காசு இல்லை. அப்படி இருக்கும்போது நான் உன்கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும் சொல்லு? நான் உன் கூட இருக்கிறப்போ சுத்தி இருக்கிற எல்லாரும் என்னை பார்த்து ஏளனமா சிரிக்கிறாங்க. நான் உன் கூட சந்தோஷமா இருந்ததே கிடையாது. நான் விரும்புற லைஃப் இது கிடையாது. இப்பதான் நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். நான் உன்னை லவ் பண்ணப்போ ரொம்ப அப்பாவியா இருந்துட்டேன். உன்னை போல ஒரு ஆளை நம்பி ஏமாந்துட்டேன் என்றவள் கௌதமின் கையை அணைத்துக் கொண்டு கிஷோரிடம், இங்க பாரு கிஷோர், கௌதம் தான் இப்ப என் லவ்வர். இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இனி என்ன தொந்தரவு பண்ணாத என்றாள். இப்ப அவளோட எக்ஸ் லவர்னு ஒரு பேரு மட்டுமாவது இருக்கே, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ பாஸ் என கௌதம் ஆத்திரமூட்டும் வகையில் கிஷோரை பார்த்து சிரித்தான். கிஷோரின் ரெயின்கோட்டில் இருந்து ஈரம் சொட்ட அவனது உடை முழுவதும் சேறு படிந்த நிலையில் விரக்தியில் எதுவும் பேசாமல் நின்று கொண்டிருந்தவனுக்கு மேனகா சொல்வதும் சரிதான் என்று தோன்றியது. அவன் வாழ்க்கையில் தோற்றுவிட்டதாக நினைத்தான். அப்பொழுது கௌதம் கிஷோரின் கையில் இருந்த பிளாஸ்டிக் பையை வெடுக்கென்று பிடுங்கி அதிலிருந்த ஹனிமூன் பேக்கை வெளியில் எடுத்தான். அதை கிஷோரிடம் காட்டி சிரித்துக் கொண்டே, ஒரு அழகான ஹோட்டல் கூட என்னோட அழகான காதலி எங்களுக்கு ஹெல்ப் பண்ண அவ எக்ஸ் லவரே ஹனிமூன் கிஃப்ட் பாக்ஸை கொண்டு வந்திருக்கான், <laughs> இது வேற லெவல் என்றான். ஏன் இங்கே இருக்க என மேனகா கிஷோரை நோக்கி கத்த, பார்த்து மேனகா, அவன் மட்டும் கோவப்பட்டானா நான் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். அவனை அடிக்கிறத நீ பார்க்கணும்னு ஆசைப்படுறியா? மேனகா, நீ ஆசைப்பட்டதை இவன் வேணும்னா பண்ணாம இருக்கலாம், நான் அப்படி இல்லை என கௌதம் கிஷோரை கேலி செய்தான். இதையெல்லாம் கேட்ட கிஷோர் மனம் உடைந்து போய் எதுவும் பேசாமல் அங்கிருந்து கிளம்பினான். ஹலோ ப்ரோ, நீங்க பணம் வாங்கிக்கலையா இல்லை, இது எனக்கும் என் லவருக்கும் நீங்க கொடுத்த கிஃப்டா நினைச்சுக்கவா என்று கௌதம் பேசிக்கொண்டே இருக்க அதற்குள் கிஷோர் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். கிஷோர் அந்த ஹோட்டலை விட்டு வெளியே வந்தான். அப்பொழுது முன்பை விட மழை அதிகமாக பெய்து கொண்டிருந்தது. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தான் அணிந்திருந்த ரெயின் கோட்டை கழற்றினான். தேக்கி வைத்திருந்த சோகம் எல்லாம் கண்களில் கண்ணீராய் அந்த மழையில் கரைந்தது. பணம் இல்லை என்ற ஒரே காரணத்தால் தான் மேனகா தன்னை வேண்டாம் என்றாள். இப்படி பணத்தாசை கொண்ட ஒரு பெண்ணை இழந்ததற்கு நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்க நான் ஏன் வருத்தப்பட வேண்டும் என்று தனக்குத்தானே ஆறுதல் கூறிக்கொண்டான். அப்பொழுது அவனது போன் அதிர்ந்தது. கிஷோர் நடந்து கொண்டே தன் போனை பாக்கெட்டில் வெளியே எடுத்து பார்த்தான். மெசேஜ் வந்த நம்பரை பார்த்ததும் சட்டென்று நடையை நிறுத்தினான். அந்த மெசேஜை படிக்கும்போது அவன் உடல் முழுவதும் நடுங்கியது. ஆதித்யா குடும்பத்தினர் விதித்த நிபந்தனைகளை அவர்களது மகனான கிஷோர் பூர்த்தி செய்ததால் இன்று முதல் அவர் பெயரில் இருக்கும் சொத்துக்கள் மீதான கட்டுப்பாடு நீங்கியது. இனிமேல் அதனை கிஷோர் முழுவதுமாய் அனுபவிக்கலாம். அப்பொழுது சில மழைத்துளிகள் அவன் போனில் மீது விழ அந்த மெசேஜ் படிப்படியாக மங்கலானது. கிஷோரின் இதயம் வேகமாக துடித்தது. இந்த மெசேஜ் மட்டும் இப்பொழுது வராவிட்டால் தான் ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன் என்பதையே கிட்டத்தட்ட மறந்திருப்பான். கடந்த ஏழு ஆண்டுகளாக அவனது குடும்பத்தினர் சில நிபந்தனைகளை அவனுக்கு விதித்திருந்தனர். அவர்கள் திருப்தி அடையும் வரை அவன் பேரில் இருக்கும் சொத்துக்களை அவன் அனுபவிக்க முடியாமல் நிறுத்தி வைத்திருந்தனர். அந்த நிபந்தனை இப்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டது. கிஷோர் மறுநாள் அதிகாலையில் சீக்கிரம் எழுந்து சென்னைக்கு புறப்பட்டான். மிகுந்த உற்சாகத்துடன் தனது காரில் இருந்து இறங்கி நேராக சென்னை நகரத்தின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் ராயல் பேங்கை நோக்கி சென்றான். அந்த வங்கியை சுற்றி பல்வேறு சொகுசு கார்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. மேலும் வங்கியை சுற்றியுள்ள பிளாசாவிற்கு உள்ளேயும் வெளியேயும் நடந்து செல்லும் மக்கள் அனைவரும் பார்ப்பதற்கு பணக்காரர்களாக இருந்தனர். அது அவர்களின் உடை மற்றும் நடத்தையிலிருந்து தெளிவாக தெரிந்தது. கிஷோர் வங்கியின் கதவை வேகமாக திறந்தான். அப்பொழுது ஐயோ என்ற ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. அந்த வங்கியின் மெயின் டோர் இரு பக்கமும் திறக்கும் வகையில் இருக்கும். அப்படி திறக்கும் பொழுது கிஷோர் சற்று கவனக்குறைவாக இருந்து விட்டான். இதன் விளைவாக கதவு அருகே நின்று கொண்டிருந்த ஒரு இளம் பெண் மீது அந்த கதவு மோதியது. பதறிப்போன கிஷோர், சாரிங்க சாரிங்க, நான் உங்களை கவனிக்கல என அந்த பெண்ணிடம் மன்னிப்பு கேட்டான். என்ன கவனிக்கலையா? உன் கண்ணுக்கு நான் தெரியல என அவன் நெற்றியில் கை வைத்து அவனை முறைத்தாள். இதை கவனித்த வங்கியின் உதவி மேலாளர் தாரா வேகமாக அங்கே விரைந்து வந்தாள். அந்த பெண்ணிற்கு ஏதாவது அடிபட்டு விட்டதா என்று விசாரித்தாள். பின்னர் அவள் பார்வை கிஷோர் பக்கம் திரும்பியது. அவனை பார்த்த உடனேயே அவள் முகத்தில் சந்தேகத்தின் சுவடு தோன்றியது. ராயல் பேங்க் பெரும்பாலான வங்கிகளிலிருந்து வேறுபட்டது. ஏனெனில் அந்த வங்கியின் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கிட்டத்தட்ட ஹை கிளாஸ் கஸ்டமராகவே இருந்தனர். அந்த இளம் பெண்ணின் தந்தை பெரிய தொழிலதிபர் என்று தாரா அறிந்திருந்தாள். ஆனால் கிஷோர் ஏன் இங்கு வந்திருக்கிறான் என்று அவளுக்கு தெரியவில்லை. அவனது தோற்றத்தையும் நடவடிக்கைகளை வைத்து பார்க்கும் பொழுது அவன் அவர்களின் வழக்கமான வாடிக்கையாளர் இல்லை என்பது மட்டும் அவளுக்கு புரிந்தது. சார், நீங்க ஏன் இங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என வேண்டா வெறுப்பாக தன் முகத்தில் புன்னகையை வரவழைத்துக் கொண்டு மென்மையான குரலில் கேட்டாள். கிஷோர் வெறுமென, நான் பணத்தை வித்ட்ரா பண்ண வந்திருக்கேன் என்றான். என்ன, பணத்தை வித்ட்ரா பண்ணணுமா?
அதுக்கு உங்ககிட்ட இந்த பேங்க் கார்டு இருக்கா என்று அந்த மேனேஜர் தாரா அவனை பார்த்து ஏளனமாக கேட்டாள். ராயல் பேங்கின் கார்டை பெறுவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அதற்கு ஐம்பது லட்சத்திற்கு மேல் சேமிப்பு தொகை வைத்திருக்க வேண்டும் என்பது குறைந்தபட்ச தகுதியாக இருந்தது. இந்த விதிகளை பற்றி கிஷோருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்று அவள் உணர்ந்தாள். ஒருவேளை மற்ற வங்கிகளின் கார்டுகளையும் இங்கே பயன்படுத்தலாம் என்று அவன் நினைத்திருக்கலாம் என எண்ணினாள். தாராவின் கேள்விக்கு இல்லை என கிஷோர் தலையை ஆட்டினான். அப்போது கிஷோரின் மீது தவறுதலாக இடித்த அந்த பெண்ணுக்கு அவனின் இந்த பதிலை கேட்டதும் சிரிப்பை அடக்க முடியவில்லை. அவள் தகுதிக்கு மேலும் இவனுடன் பேசுவது சரியல்ல என்று நினைத்தாள். அப்பொழுது சலோ போலாம் என அந்த பெண்ணின் தந்தை தான் எடுத்து வந்த ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டே நடந்தார். நானும் என் டேடியும் கிளம்புறோம் என்ற அந்த பெண் தாராவின் கையை குலுக்கினாள். பிறகு கிஷோரை பார்த்தாள். அப்புறம் மிஸ் தாரா, இப்படி ஒருத்தன் இந்த பேங்க்ல இருக்கிறது உங்க பேங்க் இமேஜை தான் டேமேஜ் பண்ணும். சீக்கிரம் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. இது மாதிரி மறுபடியும் நடக்காதுன்னு நம்புறேன் என்று கூறி தன் தந்தையின் கையை பிடித்து கதவை திறந்தாள். நீங்க இங்க வந்தது எங்க பேங்குக்கு ரொம்ப பெருமை, மறுபடியும் பார்க்கலாம் மேம் என்ற தாரா அவர்களை வழி அனுப்ப பேங்க் வாசல் வரை பின்தொடர்ந்தாள். பெண் கிஷோரை சீக்கிரம் அங்கிருந்து கிளப்பிவிட வேண்டும் என்று யோசித்துக் கொண்டே மீண்டும் உள்ளே சென்றாள். உள்ளே வந்தவள் பேங்க் மெயின் கேட் அருகே கிஷோர் இல்லாததை பார்த்து, ஐயோ அவன் எங்க போனா என்று அதிர்ந்தாள். ஒருவேளை அவனே இங்கிருந்து அமைதியா நழுவி போயிருப்பானோ என்ற எண்ணத்தில் நிம்மதி அடைந்தாள். அவளது இருக்கைக்கு செல்ல தயாராக இருந்த போது அவள் பார்வை விஐபி ரூம் பக்கம் நின்றிருந்த கிஷோர் மீது விழுந்தது. ஐயோ, அது அவனேதான், அவன் இங்கிருந்து கிளம்பியிருப்பான்னு நினைச்சது தப்பா போச்சு என்று தாரா ஓடி வந்து கிஷோரை தடுப்பதற்குள் அவன் விஐபி அறை உள்ளே நுழைந்து விட்டான். விஐபி அறை என்பது குறைந்தது முப்பது கோடிக்கு மேல் மதிப்புள்ள ஹை கிளாஸ் வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே. ஆனால் கிஷோரிடம் அந்த வங்கியின் கார்டு கூட இல்லை. அப்படி இருக்கையில் அவன் உள்ளே சென்றால் நிச்சயம் தன் மேல் அதிகாரியின் கோபத்திற்கு ஆளாவோம் என்று நினைத்தாள். ஹே நில்லு, உள்ள போகாத என தாரா கத்த அங்கிருந்த மற்ற வாடிக்கையாளர்கள் அனைவரும் அவளை ஒரு மாதிரியாக பார்த்தனர். சுற்றி இருப்பவர்களை பார்த்த தாரா அவர்களிடம் அசட்டு சிரிப்புடன் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே கிஷோரை நோக்கி வேகமாக நடந்தாள். ஆனால் அவன் ஏற்கனவே விஐபி அறையின் கதவை திறந்து உள்ளே நுழைந்து விட்டான். என்ன தைரியம் அவனுக்கு என்ற கோபத்தோடு கிஷோரை நோக்கி விரைந்த தாரா விஐபி அறையின் கதவை வேகமாக தள்ளினாள். ஆனால் கதவு உள்ளிருந்து பூட்டப்பட்டிருந்தது. அதே சமயம் விஐபி அறையின் உள்ளே சோஃபாவில் சாய்ந்தபடி வங்கியின் மேலாளர் கணேஷ் ரிலாக்ஸாக மொபைலை பார்த்து கொண்டிருந்தான். சட்டென்று ரூம் டோர் திறக்க பதறி போனவன் தன் போனை ஓரமாக வைத்துவிட்டு சீட்டிற்கு வந்து அமர்ந்தான். பொதுவாக ஒரு விஐபி தன்னை பார்க்க வருகிறார் என்றால் அதை முன்கூட்டியே தாரா அவனிடம் தெரிவித்திருக்க வேண்டும். இந்த வங்கியில் மொத்தம் முப்பத்தி ஓரு விஐபி கஸ்டமர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் கணேஷ் தான் கஸ்டமர் மேனேஜராக இருக்கிறான். மேலும் இவனுக்கு அந்த விஐபிக்களை பற்றி அக்குவேறு ஆணிவேராக தெரியும். கிஷோர் உள்ளே நுழைந்ததும் அவசரமாக தன்னுடைய ஆடையை சரி செய்து கொண்ட கணேஷ் தனக்கே உரித்தான பாணியில் சிரித்துக் கொண்டே அவனை வரவேற்றான். ஆனால் அடுத்த நொடியே கிஷோரின் தோற்றத்தை பார்த்ததும் அவனுடைய முக பாவனை சட்டென்று மாறத் தொடங்கியது. விஐபி கஸ்டமர்கள் மட்டுமே உள்ளே நுழைய முடியும் இந்த அறைக்குள் கிஷோரை பார்த்த கணேஷ், நீங்க யாரு, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க தெரிஞ்சுக்கலாமா என குழப்பமாக கிஷோரை பார்த்து கொண்டே கேட்க, என் பணத்தை வித்ட்ரா பண்ண இங்க வந்திருக்கேன் என கிஷோர் நேரடியாக விஷயத்துக்கு வந்தான். இதை கேட்ட கணேஷ், இந்த பேங்க் கார்டு உங்ககிட்ட இருக்கா என சந்தேகத்துடன் அவனை பார்க்க, உடனே இல்ல என அமைதியாக கிஷோர் பதிலளித்தான். இதை கேட்ட சீஃப் மேனேஜர் கணேஷ் தான் நினைத்தது போலவே இவன் ஒரு விஐபி கஸ்டமர் இல்லை என முடிவு செய்தான். இருந்தாலும் இந்த அறை உள்ளே நுழைய கோடிக்கணக்கில் அக்கவுண்டில் பேலன்ஸ் வைத்திருக்க வேண்டும். அப்படி இருக்க இவனை எப்படி விஐபி அறை உள்ளே நுழைய அனுமதித்தார்கள் என்று குழம்பி போனான். சாரி சார், கார்டு இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா என்று கணேஷ் கிஷோரை ஒரு பைத்தியம் என்றே நினைத்தான். மேலும் இவனை போன்ற ஆட்களை எல்லாம் தாரா ஏன் உள்ளே நுழைய அனுமதித்தாள்? இதை பற்றி அடுத்த மீட்டிங்கில் அவளிடம் கராராக பேச வேண்டும் என்று மனதுக்குள் அவளை திட்டினான். அப்பொழுது, அப்போ உங்ககிட்ட ஃபிங்கர் பிரிண்ட் ரெகக்னிஷன் இருக்கா என்று கணேஷை பார்த்து கிஷோர் கேட்டான். அந்த வங்கியில் ஃபிங்கர் பிரிண்ட் ஐடி இருந்தாலும் அது ஒரு சில பணக்கார குடும்பம் மற்றும் பெரிய நிறுவனங்கள் மட்டுமே அதை பயன்படுத்த முடியும். மேலும் அங்கிருக்கும் கணினியில் சிலரது கைரேகைகள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டிருந்தது. இருப்பினும் அதுவரை அந்த வங்கி கிளையில் இருக்கும் கஸ்டமர்ஸ் யாருமே ஃபிங்கர் பிரிண்ட் ரெகக்னிஷனை பயன்படுத்தியது இல்லை. என ஃபிங்கர் பிரிண்ட் ரெகக்னிஷன் யூஸ் பண்ணணுமா என திகைப்புடன் கணேஷ் கிஷோரை பார்த்தான். ஆம் என தலையசைத்த கிஷோரை பார்த்த கணேஷிற்கு மேலும் குழப்பமாக இருந்தது. இந்த வங்கியின் கஸ்டமராக இல்லாத ஒருவன் ஏன் ஃபிங்கர் பிரிண்ட் ஐடியை பயன்படுத்த நினைக்கிறான் என ஒரு பக்கம் ஆர்வமாக இருந்த போதிலும் கிஷோரின் இந்த கோரிக்கையை வேடிக்கையாக எடுத்துக்கொள்வது ஒரு விதத்தில் சரியல்ல என கணேஷ் நினைத்தான். மேலும் சில நொடிகள் யோசித்தவன் கிஷோரின் ஃபிங்கர் பிரிண்டை பரிசோதிக்க ஒரு வழியாக அனுமதித்தான். பல நாட்களாக யாரும் பயன்படுத்தாமல் பத்திரமாக சேஃப் லாக்கர் உள்ளே பூட்டப்பட்டிருந்த ஃபிங்கர் பிரிண்ட் ரெகக்னிஷன் மிஷினை வெளியே எடுத்த கணேஷ், உங்க கட்டை விரலை இந்த இடத்துல வைங்க என மிஷினை கிஷோரின் முன்பு வைத்தான். கிஷோர் தன் கட்டை விரலை அதில் வைத்த உடனே என்ற சத்தத்துடன் சிவப்பு நிறத்தில் அந்த மிஷின் ஒளிர்ந்தது. மேலும் அங்கிருந்த எல்சிடி ஸ்கிரீனில் ஃபிங்கர் பிரிண்ட் not recorded என்ற வார்த்தைகள் தோன்ற கணேஷ் தன் அருகில் இருந்த கிஷோரை முறைத்து பார்த்து கொண்டே போலீசுக்கு கால் செய்ய தயாரானான். அதற்குள் வெயிட் வெயிட் என்று பதட்டமாக கூறிய கிஷோர், ஒருவேளை இது தப்பான ஃபிங்கரா இருக்கும், இந்த டைம் என் ஆள்காட்டி விரலை யூஸ் பண்ணி பார்க்கிறேன் என்றான். இதை கேட்ட கணேஷ் அவனை பார்த்து ஏளனமாக சிரித்துக்கொண்டே, நீ என்ன பிளான்ல இங்க வந்திருக்க? உன் கட்ட விரல் ரெகக்னிஷன் ஆகலனா அடுத்தடுத்த விரலா வச்சுட்டு போவியா? ஒருவேளை எந்த விரலும் ரெகக்னிஷன் ஆகலனா அடுத்து என்ன உன் கால் விரலை வைப்பியா என்று கேட்டார். ஆனால் அதற்குள் கிஷோர் தன் ஆள்காட்டி விரலை அந்த மிஷினில் உள்ளே வைத்து விட்டான். இந்த முறை கிஷோரின் கைரேகை ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் உடனடியாக போலீஸ்க்கு போன் செய்வது என கணேஷ் தீர்மானித்தான். அப்பொழுது என மிஷினில் பச்சை நிறத்தில் லைட் தோன்ற அதனுடன் verification successful, family account zero one, verifier Kishore Kumar, account zero double one zero four என தோன்றிய மெசேஜை பார்த்த கணேஷ் வாயெடுத்து போய் நின்றார். பின் அவசரமாக கிஷோரை பார்த்தவன், sorry mister Kishore Kumar sir, நீங்க யாருன்னு தெரியாம பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நானே பண்றேன் என கனிவாக சிரித்துக் கொண்டே கேட்டான். உடனே, பரவாயில்ல என சொல்லிக்கொண்டே எழுந்து நின்ற கிஷோர், என் அக்கௌண்ட்ல எவ்வளவு பேலன்ஸ் இருக்குன்னு பார்க்க முடியுமா என்று கேட்டான். அதுக்கு என்ன சார், இப்பவே செக் பண்ணிடலாம் என்று கணேஷ் கம்ப்யூட்டர் முன் அமர்ந்து சிறிது நொடிகள் எதையோ டைப் செய்து பின் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் உதவியுடன் கிஷோரின் அக்கௌண்ட்டை ஆக்சஸ் செய்து அவனுக்கு வேண்டிய தகவல்களை எடுத்துவிட்டு, இதோ நீங்க கேட்டது சார் என கம்ப்யூட்டரில் தோன்றிய எஸ் பட்டனை கிளிக் செய்ய கிஷோரின் அக்கௌண்ட் டீடைல்ஸ் ஸ்கிரீனில் தோன்றியது. மிஸ்டர் கிஷோர், உங்க அக்கௌண்ட்ல நானூத்தி ஐம்பது கோடி இருக்கு என்ற கணேஷுக்கு கிஷோரின் அக்கௌண்ட் பேலன்ஸை பார்த்ததும் மூச்சு முட்டியது. பெரும்பாலான மக்கள் இவ்வளவு பெரிய தொகையை கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். அப்படி இருக்க ஒரு இருபது வயது இளைஞனுக்கு இவ்வளவு பெரிய செல்வம் இருப்பதைக் கண்டு வியந்தான். திரையில் தோன்றிய எண்களையே விரித்து பார்த்த கணேஷ் உண்மையிலேயே கிஷோர் பெரிய பணக்காரன் தான் என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டார். அப்பொழுது, ஓ மறந்துட்டேன், உங்களுக்கு வேற சில ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, அதை இப்போ உங்களுக்கு காட்டுறேன் என கூறிக்கொண்டே பல பக்கங்களை கிளிக் செய்தவன் கடைசியாக ஓகே என்ற பட்டனை கிளிக் செய்தான். அப்பொழுது கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில் பல ஆப்ஷன்ஸ் கொண்ட ஃபோல்டர்ஸ் வந்து நின்றது. இந்த ஃபோல்டர்ஸ்ல இருக்கிறது எல்லாமே உங்க பிரைவேட் ப்ராப்பர்ட்டிஸ் பத்தின டீடைல்ஸ் என கணேஷ் கூறிக்கொண்டே ஸ்கிரீனில் தென்பட்ட முதல் ஃபோல்டரை கிளிக் செய்ய ஸ்விஸ் அக்கௌண்டில் உள்ள கணக்கும் அதனுடன் ஒரு ஸ்போர்ட்ஸ் காரின் டீடைல் இருந்தது. மேலும் அடுத்தடுத்த ஃபோல்டர்ஸை கணேஷ் கிளிக் செய்ய வேறு சில வங்கி கணக்கின் டீடைல் ஓபன் ஆனது. அதை ஓபன் செய்து பார்க்கையில் அதில் முத்துக்களும் தங்க கட்டிகளும் மூன்று ஒரிஜினல் பிகாசோ பெயிண்டிங்ஸும் சில கலைப்பொருட்களும் இருந்தன. மேலும் அதனுடன் வைரமும் நகைகளும் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தது. அதையெல்லாம் பார்த்த கணேஷிற்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. ஏனென்றால் அவ்வளவு பெரிய பணக்காரரை அதுவரை அவன் பார்த்ததே இல்லை. ஓகே கணேஷ், எனக்கு இப்போ ஒரு விஐபி கார்டு கிடைக்குமா என கிஷோரின் குரல் கேட்ட பின்புதான் கணேஷ் சுயநினைவுக்கே வந்தான். உங்களுக்கு இல்லாமையா? இதோ உடனே ரெடி பண்றேன், ப்ளீஸ் வெயிட் என்ற கணேஷ் உடனடியாக தேவையான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினான். அடுத்த பத்தே நிமிடத்தில் கிஷோருக்கான சுப்ரீம் கார்டு தயாரானது. அதனை பார்த்த கணேஷ், இந்த கார்டு தான் இந்த பேங்கின் ஹையஸ்ட் கார்டு, இருப்பினும் இது கிஷோரின் சொத்து மதிப்பிற்கு முன் சிறிதாக இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டே அந்த கார்டை, மிஸ்டர் கிஷோர், இதோ உங்க கார்டு என கிஷோரிடம் கொடுத்தார். Thank you என கூறிக்கொண்டே கதவு அருகே நடந்து சென்றவனை பார்த்த Ganesh, Kishore sir please wait a minute என கூறினான். ஏனென்றால் விஐபி கஸ்டமரான கிஷோரை வாசல் வரை சென்று வழி அனுப்புவதுதான் அவருக்கு தரும் மரியாதை என நினைத்தான். இருப்பினும் கம்ப்யூட்டர், ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் என அனைத்தும் லாக்கர் உள்ளே இல்லாமல் வெளியே இருந்ததால் கணேஷால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. மேலும் இந்த விஐபி அறையின் கண்காணிப்பு கேமரா தலைமை அலுவலகத்துடன் இணைக்கப்பட்டிருந்தது. அதே சமயம் விஐபி அறைக்கு வெளியே நின்றிருந்த தாராவுக்கு உள்ளே என்ன நடக்கிறது என்பது தெரியாமல் பதட்டத்தோடு காத்திருந்தாள். ஒருவேளை கணேஷ் சாரை விஐபி அறை உள்ளேயே வைத்து கிஷோர் கொலை செய்திருப்பானோ என்ற எண்ணமெல்லாம் அவள் மனதுக்குள் வந்து போக அது மேலும் அவளின் பயத்தை கூட்டியது. என்ன நடந்தாலும் பரவாயில்லை என நினைத்தவள் கதவை தட்ட முயன்றாள். அப்பொழுது கதவு திறந்து அதன் வழியே கிஷோர் கடந்து செல்வதை பார்த்த தாரா, ஹேய் நில்லு என கத்திக்கொண்டே அவனை நோக்கி நடந்தவள் அவனுடைய சட்டையை பிடித்தாள். நீ இங்கிருந்து ஒரு அடி கூட வெளியே எடுத்து வைக்க விட மாட்டேன். என்ன தைரியம் இருந்தா பெர்மிஷன் இல்லாம விஐபி ரூம் உள்ள போயிருப்ப ஃபர்ஸ்ட் அங்க ஏதாவது திங்ஸ் மிஸ் ஆயிருக்கான்னு செக் பண்ணணும், அப்புறம் போலீஸ் வருவாங்க, அவங்க கிட்ட ஆன்சர் பண்ணிட்டு கிளம்பு என தாரா கூற குழம்பி போன கிஷோர், நீங்க என்ன சொல்றீங்க என கேட்க அவனை மேற்கொண்டு எதையும் பேச விடாமல் அவனை வழிமறைத்து நின்று செக் செய்ய முயற்சித்தாள். ஆனால் அவளால் அவருடைய பைக்குள் தேட முடியவில்லை. கிஷோருக்கு இவள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாள் என்று புரியவில்லை. அவனிடம் தாரா மோசமாக நடந்து கொண்டாலும் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தான். அப்பொழுது அவன் பேண்ட் பாக்கெட்டில் எட்டி பார்த்து கொண்டிருந்த சுப்ரீம் கார்டை பார்த்த தாரா, இது எப்படி உன்கிட்ட என்றவள் அதனை வெடுக்கென அவனிடமிருந்து பிடுங்கியது மட்டுமல்லாமல், இந்த கார்டு உன்கிட்ட எப்படி வந்தது? இதை கண்டிப்பா நீ திருடி இருப்ப, ஆதாரத்தோட இப்ப நீ மாட்டிக்கிட்ட, இப்பவே போலீஸ்க்கு கால் பண்ற என்று கத்தினாள். அந்த கார்டு கிஷோருடையதாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று நினைத்தாள் தாரா. ஒருவேளை வழி தவறி விஐபி ரூமுக்கு செல்வது போல நடித்து கணேஷ் சார் ஏமாந்த சமயம் பார்த்து இந்த கார்டை கிஷோர் திருடி இருக்க வேண்டும் என கணக்கு போட்டாள். மேம், வழியை விடுங்க என்ற கிஷோருக்கு தாராவின் இந்த செயல் எரிச்சலை மூட்டியது. ஆனால் அவன் கூறுவதை பொருட்படுத்தாத தாரா, இப்படி திருடுறியே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா என்று கேட்டாள். அப்போது அங்கிருந்த கஸ்டமர்ஸ் இவர்களுக்கு நடுவே நடக்கும் சண்டையை பார்த்து அந்த இடத்தில் கூட ஆரம்பித்தனர். அதே சமயம் ஸ்கேனரை செல்ஃப் லாக்கர் உள்ளே பத்திரமாக வைத்துவிட்டு விஐபி அறைக்கு வெளியே வந்த கணேஷ் இந்த காட்சியை பார்த்தான். இந்த வங்கியிலேயே முக்கியமான கஸ்டமர் கிஷோர் தான். அவனுடைய அக்கவுண்ட் டீடைல்ஸில் ஒரு விஷயத்தை கணேஷ் நோட் செய்திருந்தான். அதில் ஃபேமிலி அக்கவுண்ட் ஜீரோ ஒன் என்று எழுதப்பட்டிருந்தது. இவனுடைய அக்கவுண்டில் மட்டுமே இவ்வளவு பணம் இருக்குமானால் அக்குடும்பத்தின் மற்றவர்களின் அக்கவுண்டில் எவ்வளவு இருக்கும் என்று நினைத்தான். இவ்வளவு முக்கியமான கஸ்டமரை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இவர்களுடன் நன்றாக பழகினால் அது கணேஷுக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமையும். அப்படி இருக்க தன் கண் முன்னே கிஷோரிடம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் தாராவை பார்த்த கணேஷுக்கு கோபம் தலைக்கேறியது. தாராவின் செயற்பாடுகள் கிஷோரை மேலும் கோபமாக்க அதை பார்த்த கணேஷ், தாரா ஒரு பெரிய முட்டாள், இந்த பேங்க்ல சண்டை போட அவளுக்கு கிஷோர் தான் கிடைத்தானா? அவன் மட்டும் ஒரு சொடக்கு போட்டா தங்கள் இருவரின் வேலையும் ஒரே நிமிடத்தில் போய்விடுமே என்று நினைத்துக் கொண்டே அங்கே வேகமாக விரைந்தார். தாரா என கோபத்தோடு கத்திக்கொண்டே கிஷோர் மற்றும் தாராவின் இருவருக்கும் இடையே வந்து நின்றான் கணேஷ். கணேஷை பார்த்த தாரா அவன் பேச வருவதற்குள் தன் கையில் இருந்த சுப்ரீம் கார்டை அவனிடம் நீட்டி, சார் இங்க பாருங்க, இந்த ஆளு விஐபி ரூம்ல இருந்து இந்த கார்டை திருடி இருக்கான் என்ற தாரா கிஷோரின் சட்டையை பிடித்துக் கொண்டு கணேஷை பெருமையாக பார்த்து சிரித்தாள். நிச்சயம் தான் செய்த இந்த காரியத்தை பார்த்து கணேஷ் பெருமைப்படுவார் என்று நினைத்தாள். அத்தோடு மட்டுமல்லாமல் இதனால் தனக்கு நல்ல பெயரும் கூடிய விரைவில் ப்ரமோஷன் கூட கிடைக்க நேரிடலாம் என மனதிற்குள் கனவு கோட்டையை கட்ட ஆரம்பித்தாள் தாரா. தன்னை பாராட்டுவார் என்று கணேஷின் முகத்தை பார்த்த தாராவிற்கு சுருக்கென்று இருந்தது. ஏனென்றால் எப்பொழுதும் பிரகாசமாக இருக்கும் அவருடைய முகம் இன்று கோபத்துடன் காணப்பட்டது. ஏன் என்று அவள் அறிந்து கொள்வதற்கு முன்பே அவருடைய கோபம் தாராவின் மீது விழ பயத்தில் அவள் உடல் நடுங்க ஆரம்பித்தது. மரியாதை கிஷோர் சாரை விட என தாராவை பார்த்து கத்திய கணேஷ் அவள் கையில் இருந்த சுப்ரீம் கார்டை வெடுக்கென்று பிடுங்கினார். இதை பார்த்த தாரா பயந்து போய் கிஷோரின் சட்டையில் இருந்து கையை எடுத்தாள். கிஷோர் அருகே ஒன்றும் புரியாமல் பயத்தோடு நின்று கொண்டிருந்தவளை தள்ளிவிட்ட கணேஷ், கிஷோர் சார் இந்த மாதிரி நடந்ததுக்கு ரொம்ப சாரி. இந்த பொண்ணு நீங்க யாருன்னு தெரியாம நடந்துக்கிட்டா, ப்ளீஸ் எங்களை மன்னிச்சுக்கோங்க என கிஷோரிடம் மன்னிப்பு கேட்டான். அங்கு நடப்பதை சுற்றியிருந்த கஸ்டமர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். தாராவும் மற்றவர்களைப் போல திகைத்து போய் நின்றாள். ஆனால் கணேஷின் முகத்தில் மரியாதை கலந்த ஒரு பயம் இருந்ததை அவள் கவனித்தாள். ஒருவேளை அந்த சுப்ரீம் கார்டு அவனுடையதாக இருக்குமோ? இருந்தாலும் இது எப்படி சாத்தியமாகும் என்று ஆச்சரியப்பட்டாள். அவள் எவ்வளவுதான் யோசித்தாலும் அந்த கார்டிற்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது போல்தான் அவளுக்கு தோன்றியது. ஒருவேளை இவனிடம் இந்த சுப்ரீம் கார்டு இருக்கிறது என்றால் கோடிக்கணக்கில் இவனிடம் பணம் இருக்க வேண்டும். இவனை பார்த்தால் ஏழ்மையில் வாடும் இருபது வயது இளைஞனைப் போல அல்லவா இருக்கிறான் என குழம்பி போய் நின்றாள் தாரா. அப்பொழுது பரவாயில்ல சார், அவங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க என்ற கிஷோர் கணேஷின் கையில் இருந்த கார்டை வாங்கி மீண்டும் தன் பாக்கெட்டுக்குள் வைத்துக் கொண்டான். ரொம்ப thanks sir என்ற கணேஷுக்கு அப்போதுதான் நின்று போன மூச்சு திரும்ப வந்தது போல் இருந்தது. பின் தன் அருகே நின்றிருந்த தாராவை திரும்பி பார்த்தவன், இன்னும் ஏன் இங்கே மசமச நிக்கிற, சீக்கிரம் அவர்கிட்ட மன்னிப்பு கேளு என கத்தினான். மேலும் இங்கு நடப்பதையெல்லாம் பார்த்துமா இன்னும் இவளுக்கு புரியவில்லை. தன் முன்னே நிற்பது ஒரு பெரிய இடத்து பையன் என்றும் இவரிடம் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். கணேஷின் முகத்தை பார்த்த உடனே புரிந்து கொண்ட தாரா வேகமாக கிஷோரின் முன் வந்து, Mister Kishore, I am very sorry. நான் உங்ககிட்ட ரூடா பிஹேவ் பண்ணியிருக்க கூடாது. தேவையில்லாம நான் உங்களை சந்தேகப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என கேட்க கிஷோர் அதை கண்டுகொள்ளாமல் அங்கிருந்து கிளம்பினான். மிஸ்டர் கிஷோர், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா உடனே எனக்கு கால் பண்ணுங்க, மறந்துடாதீங்க என கூறிக்கொண்டே கிஷோரின் பின்னால் சென்றான் கணேஷ். கிஷோரை போன்ற பணம் நிறைந்த ஆட்களை சந்திப்பது மிகவும் அரிது. அதனால் வாசல் வரை அவன் பின்னாலேயே நாய் போல துரத்திக் கொண்டு சென்றான் கணேஷ். கண்டிப்பாக கணேஷ், அப்புறம் பார்க்கலாம் என்று கிஷோர் கூற கணேஷின் முகத்தில் சந்தோஷம் பூத்தது. இதுவரை அவன் பல பணக்கார கஸ்டமர்களை பார்த்திருக்கிறான். ஆனால் இன்று அவன் பார்த்த கிஷோரோ அவர்களை விட பெரிய பணக்காரன். இருந்த போதும் அவனிடம் துளி கூட ஆணவம் இல்லை என்று நினைத்து பூரித்து போனான். பேங்கை விட்டு வெளியேறிய கிஷோர் அங்கு நின்றிருந்த கால் டாக்ஸியை பிடித்து அவசர அவசரமாக அவன் படிக்கும் கல்லூரிக்கு வந்து சேர்ந்தான். அப்பொழுது அங்கு தேங்கியிருந்த சேற்றை பார்க்காமல் அதில் அவன் காலை வைக்க பேண்ட் முழுவதும் சேரானது. அந்த சேற்றை கழுவக்கூட நேரமில்லாமல் தன் வாட்சை பார்த்து கொண்டே வேகமாக கிளாஸ் ரூமுக்கு ஓடினான் கிஷோர். ஆனால் ஏற்கனவே கிளாஸ் ரூம் உள்ளே ப்ரொஃபசர் கார்த்திகேயன் பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது லேட்டாக வந்ததற்காக வருத்தப்பட்டபடியே அவர் முகத்தை கூட பார்க்காமல் தரையை பார்த்தபடியே நின்றிருந்த கிஷோரை பார்த்தார் கார்த்திகேயன். அந்த கல்லூரியில் அவனுக்கு மிகவும் பிடித்தமான ஆசிரியர் கார்த்திகேயன் தான். ஏனென்றால் மற்றவர்கள் அவனை ஏழை என்று ஒதுக்கி தள்ளிய பொழுது கார்த்திகேயன் மட்டும்தான் மற்ற மாணவர்களைப் போலவே இவனையும் சமமாக பார்த்தார். அப்பொழுது கிஷோரை உள்ளே வா என்று கார்த்திகேயன் சைகை காட்ட மெதுவாக தன்னுடைய இருக்கைக்கு சென்று அமர்ந்தான். கிஷோர் உள்ளே வந்ததும் கிளாஸில் இருந்த மற்ற மாணவர்கள் லேசாக முணுமுணுப்பதை அவன் கேட்க நேர்ந்தது. எப்போதும் லேட்டா வரமாட்டானே, இன்னைக்கு என்ன ஆச்சு இவனுக்கு? ஹே, அவன் பேண்ட்டை பாரு, எவ்வளவு அழுக்கா இருக்கு, இதை போட்டுக்கிட்டு எப்படிதான் வரானோ? டே மச்சான், அவன் ட்ரெஸ்ஸை பார்த்தா ரோட்ல கிடந்ததை எடுத்து போட்டுட்டு வந்த மாதிரி இருக்கு என சிலர் தொடர்ந்து அவனை கிண்டல் செய்து கொண்டே இருக்க அவர்களுடன் சில பெண்களும் சேர்ந்து கொண்டனர். முன் வரிசையில் தங்கள் வாயை மூடிக்கொண்டு அவனையே பார்த்தபடி சிரித்து பேசுவதை கிஷோர் கவனித்தான். போதும், பேச்சை நிறுத்திட்டு கிளாஸ் கவனிங்க என ப்ரொஃபசர் கார்த்திகேயன் குரல் சத்தமாக கேட்க சட்டென்று பேச்சு சத்தம் நின்றது. ப்ரொஃபசர் கார்த்திகேயன் தன்னை ஒரு மாதிரி பார்த்து கொண்டே கிளாஸ் எடுப்பதை கிஷோர் கவனித்தான். மற்றவர்களைப் போல தன்னால் இருக்க முடியவில்லை என்ற ஒரு வருத்தம் அவர் கண்களில் இருப்பதை இவனால் உணர முடிந்தது. ஒரு வழியாக கிளாஸ் முடிந்ததும் ப்ரொஃபசர் கார்த்திகேயன் தன்னுடைய புத்தகங்களை கையில் எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியேறினார். அப்பொழுது கிளாஸ் ரூம் வெளியே மேனகா என யாரோ அழைக்கும் குரல் கேட்டது. அந்த குரல் வந்த திசையை அனைவரும் திரும்பி பார்க்க அங்கே கௌதம் நின்று கொண்டிருந்தார். கேஷுவலாக நடந்து சென்று ஜன்னல் அருகே அமர்ந்திருந்த மேனகாவிடம் நெருங்கி அமர்ந்தான். கௌதமை பார்த்த மேனகா சந்தோஷத்தில் அவனை இறுக்கமாக கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தாள். இதை கவனித்த மற்ற மாணவர்கள் அதிர்ச்சியில் கிஷோரை திரும்பி பார்த்தனர். ஆனால் கிஷோருக்கும் மேனகாவுக்கும் பிரேக்கப் நடந்த விஷயம் அங்கிருந்த யாருக்கும் தெரியாது. மற்ற மாணவர்களைப் போலவே கிஷோரும் மேனகாவை அருவருப்பாக பார்த்தான். கௌதம் பல பெண்களை காதலித்து ஏமாற்றிய விஷயம் அந்த கல்லூரிக்கு உள்ள அனைவருக்குமே தெரியும். மேனகாவும் அந்த பல பெண்களின் பட்டியலில் சேரப்போகிறாள் என்று கிஷோர் நினைத்தான். இனியும் அவளுக்காக சண்டை போடுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை என அவளை கண்டும் காணாமல் இருந்தான் கிஷோர். அப்பொழுது வேண்டுமென்றே மேனகாவின் இடுப்பை பிடித்துக் கொண்டு கௌதம் கிளாஸ் ரூமை விட்டு வெளியேறினான். அப்பொழுது, டார்லிங் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு என்ற மேனகா கிஷோரை நோக்கி நடந்து வந்து தன் கையில் இருந்த செல்போனை நீட்டி, இங்க பாரு, உனக்கு எனக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு, அதனால இனிமே உன்னோட இந்த போனை நீயே வச்சுக்கோ என்றவள் கிஷோரின் கையில் சாம்சங் கேலக்ஸி மொபைலை கொடுத்தாள். சிறிது நேரம் அந்த மொபைலை பார்த்து கொண்டிருந்த கிஷோர் பின்னர் அதை எடுத்துக்கொண்டான். ஏய், இங்க பாரு, இந்த மாதிரி போன்லாம் வாங்குறதுக்கு நீ இன்னும் ஆறு மாசம் மாங்கு மாங்குன்னு வேலை செய்யணும் என்று மேனகா தன் கையில் இருந்த புது ஐபோனை எடுத்து காட்டினாள். இது லேட்டஸ்ட் ஐபோன் மாடல், நீ வாங்கி கொடுத்த சாம்சங் போனை விட நூறு மடங்கு பெட்டரானது என்றவள் அவனை இழிவாக பார்த்தாள். அப்கோர்ஸ் டார்லிங், இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் இதை கனவுல தான் வாங்க முடியும் என மேனகாவுடன் சேர்ந்து கொண்டு கௌதமும் கிஷோரை பார்த்து சிரித்தான். ஆறு மாசமா அவ இந்த போனை கேட்டதுக்கு அப்புறம் தான் நீ வாங்கியே கொடுத்தியாமே, இந்த மாதிரி பொண்ணை லவ் பண்றதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். இனிமே என் மேனகா பின்னாடி சுத்துற வேலையை வச்சுக்காத, ஒருவேளை உன்னை அவ பின்னாடி சுத்துறத பார்த்த நடக்கிறதே வேற என கௌதம் கிஷோரை எச்சரிக்க, இவன் கூடலாம் பேசி உன் டைமை ஏன் வேஸ்ட் பண்ற கௌதம், சீக்கிரமா நம்ம லஞ்சுக்கு வெளியில போலாம் என்ற மேனகா கிஷோரை முற்றிலுமாக புறக்கணித்தாள். அது என்ன பேர் வச்சு அசிங்கமா கூப்பிட்டுக்கிட்ட, அழகா பேபின்னு கூப்பிடு என அசடு வழிய கௌதம் கேட்க அவளும் சிரித்துக்கொண்டே ஓகே பேபி போலாமா என அவனை பார்த்து கண்ணடித்தாள். அப்பொழுது மேனகா என ஒரு பெண் முறைத்துக் கொண்டே அவள் அருகில் நடந்து வந்தாள். மேனகா, உனக்கு இது அசிங்கமா இல்ல? சி, நீ கிஷோருக்கு இப்படி துரோகம் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என அவளை அருவருப்பாக பார்த்தாள். இங்க பாரு நித்யா, உனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, பேசாம போயிடு என திமிராக மேனகா பதிலளித்தாள். நித்யா, மேனகா மற்றும் கிஷோர் மூவரும் நல்ல நண்பர்களாக இருந்தனர். கிஷோரும் மேனகாவும் காதலர்களாக இருந்த போது அவர்களுக்குள் அடிக்கடி சண்டை வரும். அப்பொழுதெல்லாம் நித்யா தான் அவர்களது சண்டையை தீர்த்து வைப்பாள். கௌதம் மாதிரி ஒரு ஆளு நம்பியா கிஷோர் கூட பிரேக்கப் பண்ண என்ற நித்யா மேலும், நீ கிஷோர் கிட்ட இப்படி எல்லாம் பேசுறது ரொம்ப தப்பு. உனக்கு உடம்பு சரியில்லாத சமயத்துல கிஷோர் தான் உன் பக்கத்துல இருந்து நைட்டும் பகலுமா பாத்துக்கிட்டான். உனக்கு கால் உடைஞ்சப்ப கூட அவன் தான் உன்னை தூக்கிட்டு நடந்தான். உனக்கு நல்லாவே தெரியும் அவன் கையில பணம் இல்லைன்னு. அப்படியே நீ போன் கேட்டங்கிறதுக்காக தானா நைட்டும் பகலுமா உழைச்சு உனக்காக ஒரு போன் வாங்கி கொடுத்தான். இதுக்கெல்லாம் நன்றி கடன்னா இப்படிதான் பிரேக்கப் பண்ணுவியா என ஆதங்கத்தில் நித்யா கத்தினாள். இதை கேட்ட மேனகா உடனே, இங்க பாரு, நான் ஒன்னும் அவனை ஃபோர்ஸ் பண்ணி எதையுமே வாங்கல. அவன் லூசுத்தனமா ஏதாவது பண்ணிட்டு இருந்தா அதுக்கு நான் தான் காரணமா? அது மட்டும் இல்லாம போன் வாங்கி கொடுத்தா அவன் பெரிய ஆளாயிடுவானா? வெறும் சாம்சங் தானே வாங்கி கொடுத்தான், ஐபோனை வாங்கி கொடுத்தான் என நித்யாவை திட்டினாள். இதை கேட்டு நித்யா தன் தலையை ஆட்டிக்கொண்டே, எனக்கு ஒன்னும் புரியல மேனகா, ஆக மொத்தத்துல உனக்கு பணம் தான் எல்லாமே வா, அது இருந்தா உனக்கு போதுமா என அதிருப்தியுடன் கேட்டாள். இதை கேட்ட மேனகா சத்தமாக சிரித்துக்கொண்டே ஆமாம் என்றவாறு சிறிது நேரம் நித்யாவை பார்த்து கொண்டிருந்தாள். பின், ஆமா நான் ஒத்துக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது பணம் தான் என்றவள் வேகமாக கௌதமின் கைக்குள் தன் கையை கோர்த்து கொண்டு, வா பேபி, ஃபர்ஸ்ட் இங்கிருந்து கிளம்பலாம், இவங்க ரெண்டு பேரும் என்ன டென்ஷன் பண்றாங்க என கூறிக்கொண்டே அங்கிருந்த கிஷோரையும் நித்யாவையும் முறைத்துக் கொண்டே கிளாஸை விட்டு வெளியேறினாள். இப்போதே pocket fm டவுன்லோட் செய்து கேளுங்கள். Insta Millionaire தமிழில்.